SrisankaratV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு புதன்கிழமை ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதோட சேர்ந்த குரு பெயர்ச்சிக்கு கன்னி ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இந்த செய்திகளில் நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ இதில் கொஞ்சம் நம்ம தடுமாற்றம், மனக்குழப்பம், பண்ணலாமா வேண்டாமா, எப்படி முடிவெடுக்கிறது, எப்படியான பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கணும்னா வேறு யார்கிட்டயாவது நீங்கள் போய் ஆலோசனைகள் கேட்கலாம். உங்களோட ஃப்ரெண்டு, ஃபிலாசபர், கைடு யாரோ அவங்கள்ட்ட போய் நல்ல எப்படி நான் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்பொழுது அடுத்தவங்களுடைய ஆலோசனைகளை கேட்டு முடிவெடுப்பது நல்லது. உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். இன்றைய நாளில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். வியாபாரம் சிறப்படையும். புதிய லாபங்கள் இன்றைய நாளில் உங்களை தேடி வரும். அதனால இந்த புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த புதன்கிழமை ஒரு பொன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு நம்ம யாரை வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. அதனால விஷ்ணு ஆலய வழிபாடும் மற்றும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் சிறப்பு. ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் நிறையா இருக்கும். 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தன லாபங்கள் பெருகும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். மிருகசீரிஷம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதிற்கு நிறைவான நாளாக இருக்கும். கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்னைக்கு நீங்க இப்போ வெய்ய காலமாக இருக்கிறதுனால எங்கேயாவது இந்த தண்ணீர் பந்தல் இது மாதிரியான இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இல்லை மாரியம்மன் கோயிலில் நமக்கு இளநீர் அபிஷேகமோ இல்லை வந்துட்டு நீர்மோர் கொடுக்கறது மற்றவங்களுக்கு, இது திரவியங்கள்னு சொல்றது. அதாவது நீர் பதத்தில் இருக்கக்கூடிய திரவியங்களை இன்று தானமாக கொடுப்பது நல்லது. நிறைய உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் தீரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் செலவும் இருக்கும். நண்பர்களின் வருகை அல்லது உறவினர்களின் வருகை செலவை தரும். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையையும் சிறப்பையும் தரும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் உங்களினுடைய பூர்வ புண்ணிய பலங்களை அதிகரிப்பார். எதிரிகளின் தொல்லைகள் குறையும். அலுவலக ரீதியாக இருந்ததில் மாற்றங்கள் வரும். குடும்பத்தில் சூழ்நிலைகளிலும் மாற்றங்கள் வரக்கூடியதாகவே அமைகிறது. இன்று மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமையும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்னைக்கு நீங்க எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். புதன்கிழமையான இன்று லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கலாம்.
கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு ஒரு முழுமுதற் கடவுளான கணபதியை வணங்குறது நல்லது. எடுத்த காரியத்தில் வெற்றிகள் இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் நமக்கு சில மாற்றங்களை கொடுப்பார். அதனால வீடு மாற்றுவது, வீடு வாங்குவது, வீடு விற்பது, இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் தரக்கூடிய நாளாக இருக்கும். இந்த கடகராசி அன்பர்களுக்கு இன்று காலையில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றங்களை பெறலாம். இன்றைய நாளில் விநாயகரினுடைய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் மற்றவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம். இன்று செலவுகளும் அதிகமாக இருக்கும். நண்பர்களின் வருகை மகிழ்ச்சியை தரும். உறவினர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலை தரும். இன்றைய நாளில் விநாயகரை வழிபாடு செய்து மற்றும் அன்னதானங்களும் செய்யும். கன்னிராசி நேயர்கள், பல நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தருவார். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய கேது சற்று மன தடுமாற்றத்தை கொடுக்கலாம். இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றங்கள் எதுவும் இருக்காது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மனதிற்கு திருப்தியை தரக்கூடியதாகவே அமையும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் காலை வேளையில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். இன்று விநாயகரை வழிபாடு செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவும் சந்தோஷமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று காலை வேளையில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய செய்திகள் அனைத்தும் நன்மையை தருவதாகவே இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களால் சில பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களினுடைய முக்கியமான ஆவணங்களோ அல்லது முக்கிய பொருட்களோ இன்று தொலைவதற்கோ இல்லை காணாமல் போவதற்கோ நமக்கு கிரக நிலைகள் அப்படி இருக்கு. ஆகவே 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகள் இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு சற்று மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் தரலாம். ஆகவே நவகிரக வழிபாடுகள் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. பழைய பகைமை அனைத்தும் மறந்து இன்று குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். மனதில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பழைய பாக்கிகள் வசூல் செய்யக்கூடிய நாளாகவும் அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. விநாயகர் வழிபாடு சிறந்தது.
தனுசு ராசி நேயர்களுக்கு சந்திரன் லாபத்தில் இருப்பது இன்று பெரிய லாபகரமான நாளாக அமைகிறது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியன் இன்று உங்களுக்கு மன நிறைவை தரும். பிள்ளைகளால் பெருமை சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. காதல் வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடியதாகவும் இருக்கும். புதன்கிழமையான இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்கள் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடுகள் செய்தால் வரக்கூடிய பண பாக்கிகள் உங்களுக்கு வந்து சேரும். புதிய கடன் முயற்சிகளிலும் வெற்றியை பெறலாம். புதிய நண்பர்கள் மூலமாக இன்று வரக்கூடிய இந்த கடன் முயற்சி மனதிற்கு ஆறுதலையும் நல்ல ஒரு மன நிம்மதியும் தரக்கூடியதாகவே அமைகிறது. அது மட்டுமல்லாமல் லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இன்று உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வந்து சேருவதோடு மட்டுமல்லாமல் புதிய வியாபார முயற்சிகளிலும் வெற்றியை தருவதாகவே அமைகிறது. புதன்கிழமையான இன்றைய நாளில் மகாவிஷ்ணுவினுடைய வழிபாடு சிறந்தது. மகர ராசி அன்பர்கள், இன்று மகத்தான நாளாக அமைகிறது. குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். இன்று தயிர் சாதம் அன்னதானம் பண்ணுவது நல்லது. இன்று வீட்டிலேயே நீங்கள் சமைத்து யாருக்காவது தயிர் சாதம் உணவாக அளித்தால் வெற்றி நிச்சயமாக உண்டு. மகர ராசி நேயர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் மாறும். கும்பராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதும் கும்பராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பதனால் இன்று உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மற்றும் குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சந்திரன் இன்று பாக்கியத்தில் 9ஆம் இடத்தில் இருப்பதும் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று அனுகிரகமாக உங்களுக்கு தருவார். விநாயகர் வழிபாடும் மற்றும் ஆலயத்திற்கு அரிசி தானமும் ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். மீனராசினியர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று பல நாட்களுக்காக நீங்கள் காத்து கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் நிறைவேறும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிள்ளைகளால் நன்மைகள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கடன் தொல்லைகள் குறையும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. கணவன் மனைவி உறவு மற்றும் கடன் தொல்லைகள் தீர்வது இது அனைத்தும் மனதிற்கு சந்தோஷத்தையும் வியாபாரத்தில் லாபத்தையும் தரலாம். 12 ராசிகளுக்கும் நம்ம பலன் பரிகாரம் இதெல்லாம் பார்த்தாச்சு. இன்னைக்கு கன்னிராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனை பார்க்கலாம். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு 12 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல ஆண்டாக அமைகிறது. இந்த 9ஆம் இடத்தில் குரு வருவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எதெல்லாம் போன வருஷம் இழந்தீங்களோ, சந்தோஷம், தொழில், உங்களினுடைய பொருளாதாரம், இது எல்லாமே உங்களுக்கு மீண்டும் திரும்ப கிடைக்கிறது. ஸோ இழந்த பொருளை மீண்டும் கிடைப்பதற்கும் மற்றும் இறைவனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கவும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அந்த தெய்வம் கூடவே நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இறைவன் கூடவே நின்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு புதிய கடன் முயற்சிகள், வீடு வாங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். திருமணங்கள், நின்று போன திருமணங்கள், திரும்ப இரண்டாவது திருமணம், இதற்கான வாய்ப்புகள் அனைத்தும் நீங்கள் நினைத்தது போல் நிறைவேறும். குபேர யோகம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அதனால 6ஆம் இடத்தில் சனி, ராசியில் கேது, 9ஆம் இடத்தில் குரு. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறி வெற்றி மேல் வெற்றி வந்து இந்த கன்னிராசி நேயர்களுக்கு சேரப்போகிறது. விநாயகர் வழிபாடு மற்றும் நவகிரகத்தில் குரு பகவானின் வழிபாடு வியாழக்கிழமைகளில் செய்யலாம். என்ன நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். சுபதினத்தில் இன்றைய ராசி பலன்களை தெரிந்து கொண்டோம், பரிகாரங்களையும் பார்த்தாச்சு. மீண்டும் நாளை காலை உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.